வணக்கம். வெள்ளைக்காரங்க நம்மளை ஆட்சி பண்ணும்போது I C S படித்தவங்க தான் கலெக்டராகவோ செக்ரட்டரியாகவோ இருக்க முடியும். அந்த காலத்துல நம்ம இந்திய இளைஞர்கள் பிஏ எம்ஏ படிச்சதுக்கு அப்புறமேலு அவங்க I C S officers ஆக விரும்புவாங்க. அப்போ அவங்க மனசுல என்ன எண்ணம் இருக்கு அப்படின்னாக்கா, அந்த I C S படிச்சு கலெக்டரா இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்காரர்களை மாதிரி நாம இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு பிரிடாமினா மனசுல இருந்ததா. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மூணு விஷயங்கள் அவங்க மனசை ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு. அதுதான் அவங்களுக்கு அந்த ஆசையை தூண்டுச்சு I C S officer ஆகணும்னு. ஒன்று வந்து Petty Power, ரெண்டாவது False Prestige, மூணாவது Creature comforts. அந்த ஆபீசர்ஸ் எல்லாம் வெள்ளைக்காரங்களை என்ன நினைச்சாங்கன்னா, அவங்களது கடமையை அதிகாரம்னு நினைச்சாங்க. உதாரணத்துக்கு ஒரு டெப்டி கலெக்டர் தாசில்தார் ஒரு இன்கம் சர்டிபிகேட் கொடுக்கணும், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடுக்கணும், ஒரு ரெவென்யூ ரிலீஸ் பண்ணணும், அது அவங்களது டியூட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா அது அவங்க அதிகாரம் என்று நினைத்தார்கள். Petty Power. அதனால விளையக்கூடிய ஒரு False Prestige, ஜபர்தஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. தங்களை என்னமோ ஒரு பெரிய ஒரு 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 குறுநில மன்னர்கள் போலவோ அல்லது குட்டி கடவுள் தேவ தேவர்கள் போலவோ அப்படின்னு நினைச்சுக்குவாங்க அவங்க எல்லாருமே. அது False Prestige. வந்தா கூட உட்கார சொல்ல மாட்டாங்க, அவமரியாதை பண்ணுவாங்க. அப்படி எல்லாமே அந்த காலத்துல இருந்தது. அதை ஜபர்தஸ்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் Creature comforts, அவங்களுக்கு சில சலுகைகள் இருந்தது. உதாரணத்துக்கு நல்ல பேங்களோஸ் அவங்க இருப்பதற்கு வீடுகள், நிறைய காரு, நிறைய ஆர்டர்லிஸ் சர்வன்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இது மாதிரி வசதிகள் இருந்தது. அதனால அந்த காலத்துல அவங்களுக்கு மனசுல அந்த இளைஞர்களுக்கெல்லாம் இது மூணும் தான் இருந்துச்சு. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. Petty Power, அதனால வரக்கூடிய False Prestige, Creature comforts, இது மூணும் தான் அவங்க மனசை ஆக்கிரமிச்சது. இப்போ நாம என்ன விரும்புறோம் அப்படின்னாக்கா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் யூபிஎஸ்சி எழுதி Indian civil service, I A S, I P S ஆகும்போது அவங்க மனசுல மட்டும் இந்த மூணுமே இருந்துடக்கூடாது. அவங்க என்னைக்குமே தங்களது கடமையை அதிகாரம் என்று நினைத்து விடக்கூடாது. அதிகாரம் என்று நினைத்து அந்த False Prestige, ஜபர்தஸ்து போலி கௌரவம் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு அவர்கள் அடிமையாகிவிடக்கூடாது. Creature comforts நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அவங்க இந்த உத்தியோகத்தை அவங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடாது. ஆக இதை இளைஞர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வணக்கம்.